Hi friends, welcome to Salem Padma Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு பத்தே நிமிஷத்தில் முறுக்கு பார்த்திங்கன்னா நம்ம அணில் முறுக்கு மாவு வச்சு நல்லா சூப்பராக கிறிஸ்பாகவும் டேஸ்ட்டாகவும் செய்ய போகிறோம். வாங்க போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பாருங்கள், நான் அணில் முறுக்கு மாவு அரை கிலோ பேக்கெட் எடுத்திருக்கேன். இப்போ நான் இதில் நான் எல்லாமே செய்ய போகிறதில்ல. நான் வந்து மெஷரிங் கப்பில் ரெண்டு கப்பை மட்டும் எடுத்துகிட்டு செஞ்சு காட்ட போகிறேன். இப்போ பாருங்கள், மெஷரிங் கப்பில் நான் ரெண்டு கப் அளவுக்கு மாவு எடுத்துக்கிறேன். முதல்ல ஒரு கப் எடுத்துக்கிறேன். இப்போ ரெண்டாவது கப்பு சேர்த்துட்றேன். இப்போ இந்த மாவில் பாருங்கள், நான் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து ஓமம் வச்சுருக்கேன். உங்களுக்கு ஓமம் ஃப்ளேவர் பிடிக்குன்னா சீரகம் கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கருப்பு எள்ளு வச்சுருக்கேன். அது சேர்த்துட்டு ஒரு டீஸ்பூனு கொஞ்சம் திட்டமாக இருக்க உப்பு, உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேணால் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்தி போட்டுக்கோங்க. இப்போது இது நல்லா கலந்துட்டு நான் எண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா சூடாக வச்சு வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு நல்லா முன்னே கரண்டி வச்சு நல்லா கலக்கிக்கலாம். எல்லாம் சூடாக இருக்கும், கைப்பட்டால் ரொம்ப இதாக இருக்கும். இப்போ இந்த கரண்டி வச்சு நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் நான் கை வச்சு இந்த மாதிரி நல்லா கலந்துட்டேன். பாருங்கள், இது கலந்துட்டு நம்ம இந்த மாதிரி மாவு பிடிச்சோம்னா நல்லா பிடிக்க வரணும். இந்த மாதிரி பிடிக்க வரும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ நான் இதுக்கு வந்து சூடான தண்ணி சேர்க்க போகிறேன். பச்சை தண்ணியோட சுடு தண்ணி சேர்த்து நம்ம மாவு பிசையும் போது பார்த்திங்கன்னா நல்லா இன்னும் மொறு மொறுன்னு இருக்கும் முறுக்கு. இப்போ நான் சூடான தண்ணியை நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உடனே ஒரே அடியாக ஊற்ற வேணாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு நல்லா சாஃப்டான மாவாக பிசையணும். நம்ம மற்ற மாவை விட இந்த கடை மாவு கொஞ்சம் சாஃப்டாக இலகுவாக இருந்துச்சுன்னா நமக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சிட்டேன். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ நம்ம முறுக்கு வச்சு பாருங்கள், நான் இந்த மாதிரி அச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாவை நம்ம உருட்டின மாவை எடுத்துகிட்டு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி முறுக்கு அச்சில் நம்ம முறுக்கு பிழியும் போது கொஞ்சம் நல்லா ஈஸியாக வரும். ஈஸியாக அப்படி சுற்றி விட்டோம்னா அழகாக வந்துடும் நமக்கு. இப்போ இதை வச்சுட்டு நான் ஒரு ஜல்லி கரண்டி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நான் அந்த முறுக்கை சுற்றி விட்றேன் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வருது. நம்ம மாவும் சாஃப்டாக பிசைஞ்சாலும் நல்லா சாஃப்டாக ஈஸியாக வருது. நம்ம புளியத்துக்கு ஈஸியாக இருக்குது. இப்போ நல்லா எண்ணெய் சூடாக இருக்கிற எண்ணெயில் இந்த நம்ம புழிஞ்ச அந்த முறுக்கை எடுத்து சேர்த்துடலாம். இப்போ இந்த எண்ணெய்க்கு எவ்வளோ நமக்கு முறுக்கு போடாமல் அந்த மா அந்த அளவுக்கு மட்டும் போட்டுக்குவோம். நிறையா போட்டிங்கன்னா வேக முடியாது. இப்போ பாருங்கள், இது கொஞ்சம் மேலே எலும்பி வந்ததுக்கப்புறமா திருப்பி போடுங்க. உடனே திருப்ப முடியாது. இப்போ பாருங்கள், கம்பி வச்சு நான் திருப்பி விடுக்கிறேன். ஓரளவுக்கு வெந்துச்சுன்னா நமக்கு திருப்பத்துக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த இதே ஒரே தீ தீயிலே நல்லா நம்ம வேக வச்சு இந்த சலசலப்பு அடங்கணும்னு எடுத்தோம்னா சூப்பரான நல்லா கிறிஸ்பாக நம்ம அணில் முறுக்கு மாவில் ஒரு பத்து நிமிஷத்தில் முறுக்கு ரெடிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.